தர்பூசை வந்து வெறுப்பேற்றுறதுக்கு திவ்யாவும் காணா வினோத்தும் சைக்கிளிங் போகிறாங்க. சைக்கிளில் முன்னாடி வந்து பாரில் வந்து திவ்யா உட்காந்துருக்காங்க, வினோத் வந்து சைக்கிள் ஓட்டுறப்பல. இதை பார்க்குற தர்பூசுக்கு வந்து பயங்கர காண்டாகுது. வினோத் சார், வினோத் சார், உங்களை பிரவீன் கூப்பிட்றாப்புல சார், உள்ளே போங்க சார். ஏ அவன் ஏன்டா என்னை கூப்பிட போகிறான், போடா உன் வேலை என்னவோ அதை பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு அவனை வெறுப்பேற்றுறதுக்காகவே இவங்க பண்ணுறாங்க. இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா வாயில் பேசினாங்க, இவன் வந்து அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வரமாட்டான், காண்டாவான் அப்படின்னு தெரியும். சரி இப்போ இந்த மாதிரி விஷயத்தில் வச்சு அவனை காண்ட ஏற்றலான்னு சொல்லி காண்ட ஏற்றுது திவ்யா. வேணும்னே திவ்யா வெறுப்பேற்றணுன்னா இவனுக்கு உள்ளே போகிறான் வெளியே போகிறான், என்ன பண்ணுறதுனே தெரியல. வினோத் முதுகில் போய் அப்படியே கத்தியில் குத்துற மாதிரி ஆக்ஷன்லாம் பண்ணுறான், எல்லா வேலையும் பண்ணுறான். இவன் வெறுப்பாவாங்கிறது நல்லாவே தெரியுது. என்னவோ இவனுக்கும் திவ்யாவுக்கும் வச்சாலும் கூட எட்டவே எட்டாது, ஏணி வச்சா கூட எட்டாது, அந்த அளவுக்கு இருக்கிறான் இவன். இவன் வந்து என்னவோ காட்டு பண்ணி மாதிரி கிடக்குறான், அது தேவதை மாதிரி இருக்குது. இது ஒத்து வருமா இவனுக்கு? இவன் வந்து நினச்சிக்கிட்டு இருக்கிறான் திவ்யா நமக்கு தான் அப்படின்னு. என்னடா வெளியே போனால் திவ்யா இல்லைன்னா திவாகர் செத்துருவான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கை கொடுக்குறான். சபரி வரான், சபரிகிட்ட போய் பேசணுன்னு வை போட என்கிட்ட அப்படின்னு தர்பூசை விரட்டி விட்றானுங்க. அதுக்கப்புறமா வந்து இது பண்ணி பேசிகிட்டு இருக்கும்போது வியானா வந்து மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்குது எங்கள் சோபாவில் உட்காந்து. வியானாவோட போய் பார்த்தியா எனக்கு பிடிச்ச பொண்ணுன்னா வேணும்னே வெறுப்பேற்றுறான் பாரு காணா அப்படிங்கிற மாதிரி அவன் இது பண்ணானே. நீ உண்மையிலேயே மெண்டலா இல்லை மெண்டல் மாதிரி நடிக்கிறியா, ஒன்றுமே புரியலண்ணே எனக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுது வியானாவும்.